உளுத்தங்கஞ்சி குடித்தா இவ்வளோ நன்மைகள் இருக்கா? ஆமாங்க, உளுத்தங்கஞ்சியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்லாம் இருக்குது. அது நம்ம வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு முதுகு வலி பிரச்சனையே இல்லைங்க. உங்களுக்கு சிசேரியனா நீங்கள் தாராளமாக வாரத்துக்கு 2 வாட்டி நீங்கள் அதை வச்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாக செஞ்சு தரலாங்க. இதனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. எனக்கெல்லாம் சிசேரியன் தான். நான் மாவாட்டுறப்பெல்லாம் உளுத்தங்கஞ்சி வச்சுருவோம் எங்கள் வீட்டில். அது குடிக்கிறதுனால எனக்கு முதுகு வலியே இருக்கிறது இல்லைங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? உளுத்தம் பருப்பை ஊற வச்சுக்கிறோம், கருப்பு உளுத்தம் பருப்பு. அது ஊறின பிறகு நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் முக்கால்வாசி எடுத்துகிட்டு கால்வாசி தோலோடைய கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கிறோம். ஆட்டிட்டு நல்லா தண்ணி ஊற்றி அதிலே கட்டி முட்டை இல்லாமல் கரைச்சிக்கிறோம். கிரைண்டர் ஆட்டும் போதே கரைஞ்சிரும். ஸோ தண்ணி சுட வச்சுக்கிறோம். இந்த உளுத்தம் பருப்பு ஆட்டினதை எடுத்து அதில் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கை விடாமல் அந்த உளுத்தம் பருப்பு கஞ்சை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது பக்கத்துலேயே இருந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது அப்படியே பூத்துக்கிட்டு பொங்கி பொங்கி வரும். அப்படியே நிறையா வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கிளாஸ் தாங்க வரும். அந்த அளவுக்கு தான் நான் வச்சேன். முக்கால் கிளாஸ் தான் உளுத்தம் பருப்பு போட்டேன். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தேன்னா ஒரு பச்சை வாசம் ஸ்மெல் போகும். அந்த மாதிரி டைமில் நம்ம ஏலக்காய் பவுடரு, சர்க்கரை போடுறோம். நான் முக்கால் டம்ளர் உளுத்தம் பருப்புக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை போடுறேன். சர்க்கரை போட்டு அதையும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கெட்டியான ஸ்டேஜ் வந்து அந்த பொங்குறதெல்லாம் அடங்கிடும். அவ்வளோதான், உளுத்தங்கஞ்சி ரெடி. எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பாங்க 2 பேர்த்துக்குமே நான் வந்து கொடுப்பேன். 2 பேருமே நல்லா சாப்பிடுவாங்க. நான் குழந்தையிலேருந்தே அதை நான் பழகிட்டு இருக்கேன். நானும் ரெகுலராக சாப்பிடுவேன், எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த டிஷ்ஷை செஞ்சுட்டு ஹெல்த்தியாக இருங்க. லவ்வாக செஞ்சால் எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.